அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை ஆன்மீக சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறது. இன்று நம்ம எங்க இருக்கிறோம்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையில் தான் நம்ம இருக்கிறோம். இன்று பௌர்ணமி. திருவண்ணாமலை கிரிவலம் பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கின்றனர். பக்தர்கள் கிரிவலம் இன்னும் நேரம் ஆக ஆக பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். நம்ம அந்த காணொலி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்காக இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. நண்பர், நீங்கள் லைவாக ஒரு வீடியோ போடுங்கள். இந்த முறை எங்களால் கிரிவலம் வர முடியல, நாங்கள் நேராக நாங்கள் வீடியோ மூலமாக நாங்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று வேண்டுகோளின் படி நாங்கள் இந்த வீடியோவை எடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்காக, இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்களுக்காகவும் நாங்கள் பதிவு செய்யப்படுகிறது. இந்த சேனலில் ஆன்மீக செய்திகள் இந்த சேனலில் ஒளிபரப்பப்படுகிறது. ஆன்மீக சம்பந்தமான அனைத்து செய்திகளும் இந்த சேனலில் ஒளிபரப்பப்படும். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் மூலம் நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நாங்கள் உங்களுக்கு திருவண்ணாமலை ஆன்மீக சேனல் என்றும் ஆன்மீக சம்பந்தமான செயல்களை மட்டுமே இந்த ஆன்மீக சேனலில் பதிவு செய்யப்படுகிறது. ஆன்மீக சம்பந்தமான அனைத்து விஷயம் எதுவாயினும் நீங்கள் கமெண்ட் மூலம் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நாங்கள் முடிந்த அளவிற்கு ஆன்மீக சம்பந்தமான பதிவை திருவண்ணாமலை நடக்கும் அனைத்து ஆன்மீக பதிவும் நாங்கள் பதிவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.